Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. உங்களை வாழ்த்துகிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாவது நிருபம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம், அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஆம் சகோதர சகோதரிகளே, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். எல்லாவற்றுக்கும் ஒரு டெஸ்ட் இருக்கிறது. பொன்னை பரிசோதித்து டெஸ்ட் பண்ணி அந்த அக்கினி களத்திலே அது காய்ந்து உருகி அதற்கு பிறகு அதில் இருக்கிற அழுக்குகளை எல்லாம் அகற்றி சுத்தமாக்கி அதற்கு பிறகுதான் அந்த பொன் ஆபரணங்களை செய்கிறார்கள். அப்படி அந்த அழிந்து போகிற அந்த பொன் அக்கினியினால் சோதிக்கப்படுகிறது. அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படுமானால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படுமானால் அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம், அதை பார்க்கிலும் அதிக விலை மதிப்புள்ள விசுவாசம், பொன்னை விட விலை மதிப்பு நிறைந்த விசுவாசம், பொன்னை விட உயர்ந்த விசுவாசம், தங்கத்தை காட்டிலும் நம்முடைய விசுவாசம் பெரியது என்று நான் நம்புகிறேன். அப்படிப்பட்டதான விசுவாசம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற விசுவாசம் சோதிக்கப்படும். நம்முடைய விசுவாசத்துல நிறைய அவிசுவாசம் கலந்திருக்கும். விசுவாசத்துல நிறைய நம்பிக்கை குறைபாடுகள் இருக்கும். விசுவாசத்துல நிறைய ஒரு விசுவாசமா இருக்கிற மாதிரி இருப்போம். நிறைய விசுவாசத்துல குழப்பங்கள் காணப்படும். இதையெல்லாம் எப்படி ஒரு அக்கினியிலே இந்த பொன் சோதிக்கப்படுகிறதோ அதுபோல என்னுடைய விசுவாசமும் கூட எல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு, எல்லாம் சரிப்படுத்தப்பட்டு, எல்லாம் சரியாக்கப்பட்ட நிலைமைக்கு வர வேண்டும். அன்பானவர்களே, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு, அதிக விலை மதிப்புள்ளதா இருக்கிற அந்த விசுவாசம் சோதிக்கப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். விசுவாசம் சோதிக்கப்படணும். விசுவாசத்தை ஆண்டவர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். எல்லா தேவையில்லாதெல்லாம் அகற்றணும்னா ஒரு விசுவாசம் வரணும்.
அன்னைக்கு ஆண்டவர் மார்த்தாளுடைய விசுவாசத்தை எப்படி வெளியே கொண்டு வந்திருப்பாருன்னா, அவ என்னென்னவோ எதிர்மறையா பேசுனா, ஆனா கர்த்தர் செஞ்சதை பார்த்த பிறகு அவளுக்கு ஒரு விசுவாசம் வந்திருக்கு. இனிமேல் இப்படி பேசக்கூடாது, இனிமேல் இப்படியெல்லாம் நாம சிந்திக்க கூடாது, இனிமேல் இப்படியெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது அப்படின்னு அவ நினைச்சிருப்பா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார். அவர் வெளிப்படும் போது புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? இயேசு வெளிப்படும் நாளிலே நம்முடைய விசுவாசம், ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை தான் பார்க்கிறார். ஆண்டவருக்கு தேவை விசுவாசம் தான். யாரெல்லாம் விசுவாசிகளா இருக்கிறாங்களோ, விசுவாசமா இருக்காங்களோ, அவங்கெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமானவங்க. ஆண்டவரே, இந்த காலை நேரத்துல நான் ஒரு விசுவாசியா இருக்க விரும்புகிறேன். அழிஞ்சு போற பொண்ணு இல்ல, அழியாத விசுவாசத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. நித்திய விசுவாசத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. பரலோக விசுவாசத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. இயேசுவே, அந்த மகிமையான விசுவாசம் என்னில் அதிக நம்பிக்கை உள்ளதா இருப்பதற்கு நீர் எனக்கு கிருபை செய்து என்னை வழி நடத்தி அருள நான் ஜெபம் பண்ணி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். விசுவாசிகள் எல்லாம் பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துங்க. எல்லாவற்றையும் உம்முடைய பொறுப்புள்ள கரங்களில் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார். சமாதானத்தோட இருங்க. ஆமென்.